வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாழை மரங்களில் ஈல்டு எப்படி அதிகப்படுத்துறது, காயோட வெயிட்டை வந்துட்டு எப்படி அதிகப்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துட்ருக்கிறது சூப்பர் நேந்திரன் வெரைட்டி. இதில் எப்படி ஈல்டை வந்துட்டு அதிகப்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம். தார் போட்டதுக்கப்புறமும் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பூவை வெட்டுறதுனால வந்துட்டு காய்களுக்கு அதிக எடையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் காய் வந்து சீக்கிரமாக பருமனாகி விளைச்சலுக்கு வந்துடும், அறுவடைக்கு தயாராகிடும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பூ வந்துட்டு அதிக வெயிட் இருக்கிறனால காற்றடிக்கிற காலத்தில் வந்துட்டு அந்த வெயிட்னால மரங்கள் சாயக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதனால் பூக்களை வெட்டுறது நன்மை தான். வாழைத்தாரை வந்துட்டு எந்த விதத்திலும் பாதிக்காது. எந்த ஸ்டேஜில் பூக்களை கட் பண்ணணும்னா, இந்த மாதிரி பிஞ்சு ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கட் பண்ணக்கூடாது. ஒரு அரை விளைச்சல், இந்த மாதிரி அரை விளைச்சல் காய், முக்கால் விளைச்சல் காய், அந்த ஸ்டேஜில் வரும்போது பூக்களை கட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணணும். எப்படி நம்ம பூவை செதுக்கலான்னு பார்க்கலாம். இப்படி நீளமான பைப்போ கம்போ எடுத்துக்கிட்டு அதில் அருவாவை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி பூவை சுற்றி வர இருக்கிற அந்த சின்ன சின்னதெல்லாம் சீவி விட்டுறணும். இதனால் காயம் ஏற்படும். காயம்பட்ட இடத்துல பூஞ்சை தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்துட்டு பூஞ்சை தொற்று மெல்ல மெல்ல மேலே ஏறி முழு தாரையை வீணாக்க வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி தடுக்கலாம்னா, பூச்சி மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பவஸ்டின், இந்த மருந்து பூச்சி மருந்து கடையில் கிடைக்கும். வாங்க இந்த மருந்து எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். பவஸ்டின் 1/4 கிலோ, 1 லிட்டர் வாட்டர் எடுத்துக்கிட்டு ரெண்டையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீளமான ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு அது மேலே ஒரு டப்பாவை கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டு இந்த மருந்தை ஊற்றிக்கிட்டு முக்க ஆரம்பிக்கலாம்.
இப்படி முக்கிறது மூலமாக பூஞ்சை தொற்றை வந்துட்டு நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணும்போது காயோட வெயிட்டேஜ் வந்து அதிகமாகுது, நல்ல ஈல்டு கிடைக்கிது. தாருக்கு 2 கிலோ எக்ஸ்ட்ராவே கிடைக்கிது. நல்ல பயனுள்ளதாக இருக்குது.